Hello மக்களே, நம்ம bigg boss அடுத்த ப்ரோமோ போட்டாச்சு. சோ இந்த ப்ரோமோ பயங்கரமான மோதல்பா. யாருக்கும் யாருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா Jacqueline versus Sathya and Deepak அப்படின்றதான். நடுவுல நம்மளோட Ranav உம் சேர்ந்துகிட்டாரு அப்படின்ற ஒரு விஷயமும் நம்மளால பார்க்க முடியுது. சோ என்ன எதுக்காக இது நடந்தது? Moral Class start ஆகுது. சோ jacqueline அவர்கள் வந்து காலையில ஃபீட்பேக்ல ஒரு சில விஷயங்கள் நடந்தது இல்லையா, அதை வச்சு வன்மத்தை கக்குற மாதிரி தான் எனக்கு ஃபீல் ஆச்சு அப்படின்னே சொல்லலாம். ஆனா தீபக்குக்கும் இது தேவை அப்படின்னு, அதாவது எப்படி jacqueline ஒரு சில சம்பவங்கள் பிரிவிலேஜ்னு ஒரு ஆக்டிங் ஆடும்போது deepak அப்படின்ற ஒரு கேரக்டர் தேவைப்பட்டதோ அவங்கள கண்ட்ரோல் பண்றதுக்கு, அதே மாதிரி தீபக்குக்கும் இந்த மாதிரி ஒரு ஆள் தேவை அப்படின்றத எனக்கு ஃபீல் ஆகுது. ஏன்னா shivakumar கிட்ட அவர் நடந்துக்கிற விதங்கள் ரொம்பவே தவறான ஒரு பாயிண்டா இருக்கு. சீனியர் அப்படின்றக்காக எல்லாருமே அவர்கிட்ட நடந்துக்கிற விதமா இருக்கட்டும், அவரோட ஓவர் ஆட்டிடியூட்னஸ் இந்த வீக்கெண்டுக்கு அப்புறத்துல இருந்து ரொம்ப அதிகமா இருக்கு அப்படின்றத நம்மளால பார்க்க முடியுது. சோ அது ஒரு கட்டத்துக்கு மேல எல்லாருக்குமே இரிட்டேட் தான் ஆகும், என்ன இப்படி பிஹேவ் பண்ணிட்டு இருக்காரு அப்படின்ற மாதிரி. அதே விஷயங்கள் தான். ஆஹ் இப்ப என்ன அப்படின்னா deepak அவர்களுக்கான மாறல் அப்படின்றது கிளாஸ்ல வச்சு ஒவ்வொருத்தருக்கும் தனிப்பட்ட மாறல்ன்ற விஷயங்களை ஃபீட்பேக் மாதிரி நம்மளோட jacqueline அவர்கள் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. சோ நேத்து வரைக்கும் ஸ்வீட் டீச்சரா இருந்த நம்மளோட jacqueline இந்த வாரம் ரிவெஞ்ச் டீச்சர் ஆயிட்டாங்க இந்த நாள்ல அப்படின்றதுதான். சோ தீபக்குக்கு சொன்ன ஒரு பாயிண்ட் அப்படின்னா, deepak அவர்களுக்கான மாறல் என்னன்னா, நம்ம வந்து எல்லா விஷயத்தையும் தெரிஞ்ச மாதிரி நடந்துக்க கூடாது, எல்லாருக்கும் நமக்கு தெரிஞ்ச விஷயங்கள் எல்லாம் மத்தவங்களுக்கும் தெரியும் அப்படின்றத நம்ம பேசக்கூடாது அப்படின்ற மாதிரி, அதாவது திங்க் பண்ணக்கூடாதுன்றதுதான் அவங்க வந்து சொல்லிருக்கக்கூடிய ஒரு விஷயங்கள். அதாவது எனக்கு தான் எல்லாம் தெரியும், நீங்க எல்லாம் கம்மி தான் அப்படின்ற மாதிரி அவர்கிட்ட ஒரு ஆட்டிடியூட் இருக்கு இல்லையா, அந்த ஒரு ஆட்டிடியூட அவங்க வந்து பேசியிருக்காங்க அப்படின்றது. ரெண்டாவது ஒரு விஷயம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, எந்த இடத்துல பேசணுமோ அந்த இடத்துலதான் பேசணும், கவனிக்க வேண்டிய நேரத்துல கவனிக்க தான் செய்யணும், சும்மா எல்லாத்தையும் பேசக்கூடாது அப்படின்னு சொல்லும் போது சடனா Ranav கிட்ட இருந்து ஒரு கவுண்டர், மேம் இது உங்களுக்கும் பொருந்தும்ல, இவர் வந்து இப்பதான் டீம் கூட ஆட் ஆயிருக்காருன்ற ஒரு பாயிண்ட் நம்மளால ஃபீல் பண்ண முடியுது அப்படின்றதா. சோ அந்த ஒரு பாயிண்ட் அவங்க வந்து சொன்னதுமே வந்து அதை நாங்க பாத்துக்கிறோம் அப்படின்ற மாதிரி jacqueline. ஏன் jacqueline இப்போ உங்களை ஒருத்தவங்க ஒண்ணு சொல்றாங்கும் போது உங்களுக்கு கடுப்பாகுதுல, ஏன் ஆகுது? அதே இது மத்தவங்க சொல்லும் போது நீங்க அதை ஏத்துக்கணும் இல்லையா, ஏன் ஏத்துக்க மாட்டீங்க, நீங்க மட்டும் மத்தவங்களுக்கு கம்ப்ளைண்டா வைக்கிறீங்களேன்ற மாதிரி தான் அது ஃபீல் ஆச்சு. இன்னொரு பக்கம் அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்மளோட sathya, சோ ஒரு நல்ல லீடர்ஷிப்ன்றது அப்படின்ற மாதிரி கேப்டன்சி பத்தி பேச வராங்க போல இருக்கு sathyaக்கு. சோ sathya வந்து சொன்னா, இது ஏதோ நாமினேஷனுக்கு பேசுற மாதிரி பேசிட்டு இருக்கீங்க, அதெல்லாம் இங்க சொல்லி கொடுக்காதீங்க, வேணாம்னா நான் இது என்னோட கிளாஸ் ரூம், நான் என்ன நடத்துறேனோ அதை நீங்க கவனிக்கணும் அப்படின்ற ஒரு பாயிண்ட வைக்க, இதை நீங்க வேற எங்கேயாவது சொல்லி கொடுங்க, எனக்கு வேணாம் அப்படின்ற மாதிரி அவர் வந்து அந்த இடத்துல பேச, உங்களுக்கு பிடிக்கலன்னா கிளாஸை விட்டு எழுந்து போங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இந்த விபின்ற ஒரு கேரக்டர் இருக்கு இல்லையா, அந்த கேரக்டர் வந்து அந்த bigg boss அந்த கிளாஸ் ரூம்குள்ளேயே தான் இருக்கு. எந்த வைஸ் பிரின்சிபல் இப்படி கிளாஸ் ரூம்குள்ளேயே ஒட்டிக்கிட்டு இருக்காருன்றது எனக்கு புரியல. ஆனா அவர் உட்கார்ந்து இருந்து கிளாஸ வந்து கவனிச்சிட்டு இருக்காரு அப்படின்றதான். இப்ப என்ன ஒண்ணுன்னா, sathyaவை வந்து நீங்க விருப்பம் இல்லைன்னா கிளம்பி போங்க அப்படின்னு சொன்னா, சரி நான் போறேன் அப்படின்னு அங்க இருந்து வாக் அவுட் ஆயிடுறாரு நம்மளோட sathya. சோ சம்பவம் ரெண்டு, அதாவது முதல் ப்ரோமோல வந்து மார்னிங் டாஸ்க்ன்ற ஒரு சம்பவம், பட் அதுல பெருசா எதுவும் இல்ல, மொக்கையா முடிஞ்சிச்சு. இது சம்பவம் நம்பர் ரெண்டு அப்படின்ற ஒரு பாயிண்ட் தான். அந்த சம்பவம் வந்து கொஞ்சம் ஷாக்கிங்கா தான் இருக்கு. ஆனா ஜாக்கு ஏதோ ஒரு இடத்துல சம்பவம் பண்றாங்க அப்படின்னாலும் இன்னொரு இடத்துலன்னு பார்க்கும்போது கொஞ்சம் ஓவர் ஆக்டிங்கா தான் இருக்கு அப்படின்றத நம்மளால பார்க்க முடியுது அப்படின்னு சொல்லலாம். சோ தொடர்ந்து பல சம்பவங்கள் இருக்குதா இல்லையா? இது ஸ்கூல் students ஒரு இது மாதிரியே இல்ல. போன நம்ம அசீம் ப்ரோ சீசன்ல கூட அவ்வளவு விஷயங்கள் இருந்தாலும் ஒரு ஃபன் அப்படின்ற விஷயங்கள் இருந்தது. இந்த சீசன்ல ஒண்ணுமே இல்லையே, ஃபன்னே இல்லாம ஒரு வேணும்னு சண்டை போட்டுட்டு இருக்க மாதிரி ஒரு ஃபீல் ஆகுது அப்படின்றதான். அது teachers ஆ இருக்கட்டும் இல்ல students ஆ இருக்கட்டும் அப்படின்ற ஒரு பாயிண்ட்ல அது வந்து ஒரு ரன் ஆகிக்கிட்டு இருக்கு அப்படின்றது. சோ இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? jacqueline க்கு இது தேவையா தேவையில்லையா அப்படின்றதுதான். ஆனா உண்மையாவே இந்த தடவை கெஸ் பண்ணவே முடியல. ஒரு நாள் வந்து jacqueline கரெக்ட்னு தோணுது, இன்னொரு நாள் deepak கரெக்ட்னு தோணுது, திடீர்னு Ranav கரெக்ட்னு தோணுது. இந்த மாதிரி பயங்கர குழப்பமா தான் இருந்துட்டு இருக்கே தவிர இவன் தான் குட் அப்படின்னு சொல்றதுக்கான ஒரு பாயிண்ட் வரலன்றதான் நம்மளால ஃபீல் பண்ண முடியுது. சோ உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படின்றத கொஞ்சம் கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க மக்களே.